Medical Services Recruitment Board TN MRB pharmacist exam உடைய provisional selection list வந்து இப்போ latest update வெளியிட்டிருக்காங்க. அதாவது 2022ஆம் ஆண்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தது. அதுக்கப்புறமேட்டு 26/4/2023 மற்றும் 27/4/2023 எக்ஸாம் நடந்தது pharmacist. இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸுக்கான எக்ஸாம் ஸ்கோர் கார்டு அது வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோவிட் மார்க்ஸ் வந்து கிரேஸ் மார்க் வந்து போடுறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுற டைம் பீரியடும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இப்போது அந்த கிரேஸ் மார்க் எல்லாம் கொடுத்துட்டு ஃபைனல் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் டோட்டலாக வந்து 983 பேருக்கான லிஸ்ட் வந்து இதில் இருக்காங்க. சரிங்களா? யார் யார் எப்படி சர்ச் பண்ணுறது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லேயே போட்டிருந்த மாதிரி தான் டெம்பரரி போஸ்ட்டாக தான் ஃபஸ்ட்டு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க. சரிங்களா? ரெகுலரில் இதில் ஜாயின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து லெவல் 11ல் பே மேட்ரிக்ஸில் லெவனில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. அதாவது 35,400 ரூபா ப்ளஸ் அலவன்சஸ் இருக்கும் as per government of Tamil Nadu. இதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 1,12,400 ரூபா அப்படின்ற லெவல் வரைக்கும் வந்து நீங்கள் ரீச் ஆகலாம் இந்த போஸ்ட்டில் ஜாயின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு. சரிங்களா? இதில் 983 பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க இல்லையா? இதில் வந்து எப்படி சர்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிடிஎஃப் வியூவர் நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பிடிஎஃப் வியூவரில் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். சரிங்களா? சர்ச் சிம்பிள் இருக்கும், இல்லைன்னா ஃபைண்ட் அப்படின்றது இருக்கும். அதை வந்து நீங்கள் இந்த 3 டாட் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு நீங்கள் ஃபைண்டுன்றதை சர்ச் பண்ணலாம். இல்லை டேரெக்டாக இங்கேயே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் இதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைண்ட் இன் டாக்குமெண்ட் அப்படின்றது வரும். சரிங்களா? இதில் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரோ எக்ஸாம் நம்பரோ அல்லது நேம் ஏதாவது ஒன்று நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக எடுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேண்டிடேட்டோடைய பேர் வந்து பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. பிஏ பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க, இந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கேண்டிடேட் வந்து நேம் வரும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் முன்ன பின்ன நீங்கள் நவுத்திக்கலாம். அதாவது அடுத்த கேண்டிடேட் யார் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண உங்களுடைய பேர் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி சர்ச் பண்ணிங்கன்னா ஒரே கேண்டிடேட் ஒரே பேரில் நிறைய கேண்டிடேட் இருப்பாங்க. அதனால் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் நம்பரோ இல்லை எக்ஸாம் நம்பரோ போட்டு சர்ச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 1042959 அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேண்டிடேட் மட்டும்தான் வருவார், வேறு கேண்டிடேட் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இதான் வந்து நீங்கள் செக் பண்ணுறதுக்கான மெத்தடு. இதில் டோட்டலாக வந்து நம்ம 983 பேர் வேக்கன்சிஸ் வந்து இதில் ஃபில் பண்ணுறதுக்காக ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க.
983 பேருக்கான லிஸ்ட்டு தான் இதில் வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 3 வேக்கன்சி வந்து வேக்கண்ட்டாக வச்சுருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹானரபிள் ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் வந்து இன்ட்ரீம் ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டர் படி 3 வேக்கன்சிஸ் வந்து வேக்கண்ட்டாக வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் வச்சுருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து எந்த வேக்கன்சிஸும் இல்லை அப்படின்றதுனால அதை வந்து ஜென்ரல் கண்டிஷன் படி கம்யூனல் கேட்டகரியாக மாற்றிட்டாங்க. அந்தந்த ரெஸ்பெக்டிவ் கம்யூனல் கேட்டகரியாக மாற்றி அதை வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆர்டரும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் ஏதாவது கிளைம், அதாவது நீங்கள் ஏதாவது கிளைம் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் 10 நாளுக்குள்ளே நீங்கள் கிளைம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 5ஆம் தேதி வந்து இது வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன். 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து எந்த விதமான கிளைமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். எப்படி கிளைம் கேட்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்கேஸ் வந்து ஒரு கேண்டிடேட் வந்து இப்போ நம்ம லாஸ்ட்டு கேண்டிடேட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எஸ்டியில் ஜென்ரல் கேண்டிடேட்னு வச்சுக்கோங்க. எஸ்டியில் ஜென்ரல் வந்து இதான் லாஸ்ட்டு கேண்டிடேட், இவர் தான் கோகுல கண்ணன். சரிங்களா? இப்போது எஸ்டியோடைய லாஸ்ட்டு மதிப்பெண் வந்து 57.47. சரிங்களா? எஸ்டி கேண்டிடேட் ஜென்ரலில் 57.47. இதை விட நீங்கள் அதிகமாக எடுத்திருக்கீங்க. இப்போ வந்து ஒரு கேண்டிடேட் வந்து 60 மார்க்ஸ் எடுத்திருக்கிறாரு, நீங்கள் வந்து 60 மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுடைய பேர் இதில் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். அதாவது என்னோட கம்மியான மார்க் வந்து மேலே இருக்காங்க, அவங்க வந்து லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, என்னோடய பேர் வந்து லிஸ்ட்டில் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளைம் பண்ணலாம். அது வந்து இந்த லிஸ்ட்டை வச்சு தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பெண் விட கம்மியாக இருக்கக்கூடிய மதிப்பெண் இருக்கக்கூடியவங்களாம் இதில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். நான் எலிஜிபிள் தான், எனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரல, இல்லைனா வந்து எந்த விதமான கிளைமாக இருந்தாலும் சரி, இல்லை என்னோடய கேட்டகரி வந்து வேறு, ஆனால் இதில் வந்து வேறு இதில் வந்து வச்சுருக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும், அந்த மாதிரி எந்த விதமான கிளைமாக இருந்தாலும் சரி, வித்தின் 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் கிளைம் பண்ணக்கூடிய கேண்டிடேட் கிளைம் பண்ணணும். அப்படி 10 நாளைக்கு மேலே வந்து கிளைம் பண்ணலை அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதையும் சொல்லியிருக்காங்க. பியூர்லி வந்து இது ப்ரொவிஷ்னல் தான். சரிங்களா? ஏன்னா வந்து கோர்ட்டு கேஸ் வந்து நிறைய கேசஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அப்படி ரிட் பெட்டிஷன்ஸ் வந்து நிறைய பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் வந்து மதுரை பெஞ்ச்லேயும் சரி, ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் வந்து இருக்கிறதுனால அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த கேசஸ் இருக்கக்கூடிய இன்ட்ரீம் ஆர்டர்ஸ் பேஸ் பண்ணி எத்தனை வேக்கன்சியோ அதை மட்டும் வேக்கண்ட்டாக வச்சுட்டு ரிமைனிங் போஸ்ட்டை வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து ஃபைனல் லிஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணி அந்த லிஸ்ட்டை வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்பாயின்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் MRB வந்து ஒரு மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து ரெக்ரூட்மெண்ட் மட்டும் பண்ணுவாங்க, ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்தந்த கேண்டிடேட்ஸ்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்றதெல்லாம் கேண்டிடேட்ஸ் வந்து லிஸ்ட்டை வந்து டைரக்டரேட் ஆஃப் Medical and Rural Health Service சென்னைக்கு வந்து லிஸ்ட் அனுப்பிடுவாங்க. அவங்க தான் வந்து உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் சரி, போஸ்டிங் ஆர்டர் எந்த இடத்துல உங்களுக்கு போஸ்டிங் அப்படின்ற ஆர்டரும் சரி, Director of Medical and Rural Health Service வந்து சென்னையில் இருக்கக்கூடிய இவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்கள தான் வந்து அஃபிஷியல் ஆர்டர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இதற்கான ஆர்டர்ஸ் வந்து வர வர நம்ம வந்து எந்த அப்டேட்ஸாக இருந்தாலும் சரி நம்ம உடனே உடனே வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் சில கேண்டிடேட்ஸுக்கு வந்து அவங்க டாக்குமெண்ட்ஸ் தேவையான மேண்டேட்டரி டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாததுனால வித்தல்டில் வச்சுருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41 கேண்டிடேட்ஸ் வந்து வித்தல்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த 41 கேண்டிடேட்ஸுக்கு 30 நாள் வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த 30 நாளுக்குள்ளே வந்து அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் தேவையான மேண்டேட் டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சப்மிட் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் வந்து அடுத்து இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்து வெயிட்டிங் லிஸ்ட்டை ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் இந்த 41 கேண்டிடேட்ஸும் அவங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிருப்பாங்க. அப்போவே சொல்லியிருப்பாங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லை அப்படின்றத அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டோ, டிகிரி சர்டிஃபிகேட்டோ, கேட்டகரி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது பெண்டிங் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்ஸை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி தான் எந்த விதமான நோட்டீஸும் இல்லை, அவங்களுடைய கேண்டிடேச்சரை கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய சர்ச் இன்ஜின்லேயோ அல்லது கூகுள் குரோம்லேயோ MRB அப்படின்னு போட்டு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட்டுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? இந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றத தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். ரிசல்ட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிசல்ட் பேஜ் வரும். இதில் நீங்கள் நேராக வந்து கீழே வரணும். கீழே வந்தீங்கன்னா 104 அப்படின்ற நம்பருக்கு கீழே வந்து list of provisionally selected candidates for the post of pharmacist அப்படின்றது இருக்கும். அதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த PDF வந்து டவுன்லோட் ஆகும். அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களோட பேர் இருக்கா அப்படின்றத சர்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது MRB pharmacist exam எழுதியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆர்ஆர்பி pharmacist எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இது மட்டும் இல்லாமல் ஐஜி கேர் இது மாதிரியான வேகன்சிஸ் வந்து வர வர நம்ம வந்து சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணிட்டுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது பேராமெடிக்கல் கோர்சஸ்லேயோ இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கான வேகன்சிஸ் வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஆர்ஆர்பியில் வரக்கூடிய இந்த எக்ஸாமாக இருக்கட்டும், ட்ரக் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், அதற்கான notes, materials, questions, previous year question papers இதெல்லாம் வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் வரும். சரிங்களா? இந்த வருடமும் ஆர்ஆர்பியோடைய pharmacist எக்ஸாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருங்க. எக்ஸாம் வந்த உடனே டக்குன்னு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் வந்து டெஸ்ட் பேட்சஸ்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நன்றி.